நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். மொத்தமாக ரெண்டே முக்கால் சென்ட் இடம் இருக்குது. இந்த இடத்தோட மொத்த விலையே ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தாங்க. ஒரு சென்ட்டின் விலை பார்த்திங்கன்னா அறுபத்தொம்போதாயிரம் தாங்க வருது. இந்த இடம் ஈரோடு மாவட்டமில் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் ஈரோடு மாவட்டமில் குன்னத்தூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் திங்களூர் பஸ் ஸ்டாப்பில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது மேற்கு பார்த்த இடம். மொத்தமாக ரெண்டே முக்கால் சென்ட் இடம் இருக்குங்க. ஒரு சென்ட்டின் விலை தோராயமாக அறுபத்தி ஒன்பதாயிரம் வருது. இந்த இடத்தோட மொத்த விலையே பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தாங்க. இது லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஏற்ற இடங்க. தற்போதைய சூழ்நிலையில் நீங்கள் இன்டீரியர் பிளேஸில் சர்ச் பண்ணிங்கன்னா கூட ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் சொல்கிறாங்க. இது வெறும் அறுபத்தொம்போதாயிரத்துக்கு மட்டுமே வந்திருக்குங்க. லோ பட்ஜெட்டில் இடத்தை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல இடங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.
Are we dreaming?